குருவே சரணம். இந்த பிரபஞ்சம் மிகவும் அழகானது. இந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் அவற்றை ஏற்கவில்லை. செயற்கையாக இருக்கின்ற விஷயங்களை மனிதர்கள் எண்ணி தங்களது வாழ்க்கையை துளைத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய சூழலில் இந்த பிரபஞ்சம் இந்த கலிகாலத்தில் மனிதர்களை ஏன் வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணரவில்லை. இந்த பிரபஞ்சத்தை உண்மையாக நேசித்து பாருங்கள். இந்த பிரபஞ்சம் நல்லதை நாம் கற்றுக்கொள்ள எவ்வளவு வழிவகைகள் செய்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிட்டு நாம் போராடி கொண்டிருக்கின்ற நிலையை அது எடுத்துக்காட்டும். உங்களுக்குள் இந்த பிரபஞ்சத்தை உணர ஒரு நல்ல குருவை நாடி நல்ல விஷயங்களை அறிந்து இனி உங்களுக்காக வாழுங்கள். உங்களுக்கான வாழ்க்கை இந்த பிரபஞ்சம் கொடுக்க காத்திருக்கிறது. ஓம் நம சிவாய. குருவே சரணம்.